ஃப்ரைடே ஆஃப்டர்நூன் ஆஃபீஸில் ஒரு பாட்லக் இருந்துச்சு. அவங்கவுங்க கண்ட்ரியை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு டிஷ் செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. நான் சிக்கன் பிரியாணி செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தேன். வியட்நாமி டிஷ், கானா டிஷ், அதுக்கப்புறம் ஃப்ரெஞ்ச் டிஷ், இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் வீட்டுக்கு வந்து இந்த ஃப்ளவர் பேஸ்கெட் வாங்கினதெல்லாம் அப்படியே இருந்துச்சு. ஸோ அது எல்லாத்தையும் எடுத்து டெக்கில் குயிக்காக அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. ஈவினிங் பார்த்திங்கன்னா இங்கே உள்ள கோவிலில் ஹிந்து டெம்பிளில் வந்து பிரம்மோத்சவம் ஸ்டார்ட் ஆகுது. 19th year anniversary. Friday ஈவினிங்லேருந்து Sunday evening வரலையும் 3 days celebration. So Friday evening பார்த்திங்கன்னா அவங்க வந்து லைவ் நாதஸ்வரம், தவில் இதெல்லாம் வச்சு நிறைய பாட்டெல்லாம், ஐ மீன் ஸ்தோத்திரமெல்லாம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வாகன சேவா வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸோ உள்ளே பார்த்திங்கன்னா நாதஸ்வரம், தவில் இதெல்லாம் வந்து லைவாக வந்து வாசித்து அதுக்கு வந்து ஒரு ஒரு ஸ்தோத்திரமாக சொல்லி இவங்க டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு இருந்தாங்க. இந்த யாகத்துக்குள்ள அந்த செட் இதெல்லாமே திங்ஸ் எல்லாமே வந்து அவ்வளோ ஆர்கனைஸ்டாக சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லா சாமியுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ரொம்பவே அழகாக ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸோ கொஞ்ச நேரம் உள்ளே இருந்து இந்த லைவ் தவில் நாதஸ்வரம் பர்ஃபார்மன்ஸ் இது எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு பேரலாக வந்து கிட்ஸ் வந்து சலங்கெல்லாம் போட்டு டான்ஸ் ஆடுறதுக்காக ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. நாதஸ்வரம், தவில் இந்த மியூசிக்கெல்லாம் வந்து நம்ம என்ன தான் ஆடியோவில் கேட்டாலும் அதை நேரில் இந்த மாதிரி வாசித்து அதை கேட்கும்போது அவ்வளோ ஒரு டிவைனாக இருக்கும். அன்றைக்கும் அப்படி தான் இருந்துச்சு. ஈவினிங் வெளியில் வந்தோடனே ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே பாப்பாவோட பர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. நேராக பார்த்திங்கன்னா அழகாக சன்செட் ஆகிட்டு இருந்துச்சு. க்ளவுடும் வந்து அந்த பேட்டர்ன் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு ரம்யமாக இருந்துச்சு. அந்த பேக்ரவுண்டில் சாமி அப்படியே தூக்கிட்டு வரும்போது என்ன சொல்கிறதுனே தெரில, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி வெளியில் வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அந்த தவில் நாதஸ்வரம் வந்து வாசித்தாங்க. அதோட அந்த சன்செட்டோட சாமியை பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ ஒரு டிவைனாக இருந்துச்சு. அதை வந்து எல்லாருமே அப்படி மெய் மறந்து ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு மியூசிக் ஸ்கூல் வந்து ஃபஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. ஒரு 2-3 பெருமாள் சாங் பாடி அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் உடச்சி அதுக்கப்புறம் தான் பாப்பாவோட பர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு என்ட்ரன்ஸ்லேயுமே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டான்ஸ் ஸ்கூல் வந்து பர்ஃபார்ம் பண்ணாங்க. நிறைய மோர் கொடுக்கறது, தண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லா என்ட்ரன்ஸ்லேயுமே பண்ணாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு உள்ளே வந்தோடனே சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. Thanks for வாட்சிங்.